சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சொலத்தூர் மாகாணத்தில் பெட்ரோல் நிலையத்தில் திருட்டு, ஒரு சந்தேக நபர் கைது. சுவிஸ் எல்லையில் அமைக்கப்படும் ராட்சத குப்பை கிடங்கு, மக்கள் கடும் எதிர்ப்பு. சுவிஸ் நெடுஞ்சாலையில் பயணி கண்ட வேடிக்கையான காட்சி, வைரலாகும் வீடியோ. காவல்துறையினரின் தொடையில் கடித்தவருக்கு ஐயாயிரத்து நானூறு பிராங்குகள் அபராதம். பூனையை சுட்டுக் கொன்ற ஓய்வூதியக்காரர், குழப்பத்தில் போலீசார். பாராகிளைடிங் விபத்து, விமானி பாறைகளில் மோதி முள்வேலியில் சிக்கி காயம். மொடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சியறை திறப்பு விழா மே மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் ஐம்பது வீத தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மொடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாஹ் வை முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு முப்பத்தி இரண்டு ட்ரிம்பாக். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் துர்கவ் மாகாணத்தில் உள்ள லேம் பார்க்கில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதில் ஒரு பெண் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். அந்த பெண் ரேகா ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த விபத்து பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு பிறகு சிறிது நேரத்தில் நிகழ்ந்தது. அறுபத்தொரு வயதுடைய ஒரு பெண் மான்வில்லில் இருந்து லேம் பார்க் நோக்கி செல்லும் பிரதான சாலையில் தனது காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். அதே நேரத்தில் நாற்பத்தொரு வயது ஓட்டுநர் ஒருவர் குண்டர் ஸ்ட்ரீட் ஸ்ட்ராசவிலிருந்து பிரதான சாலையை கடக்க விரும்பினார். இதனால் இரண்டு வாகனங்களும் மோதின. தாக்கத்தின் சக்தி மிகவும் அதிகமாக இருந்ததால் அந்த பெண் தனது காரிலேயே சிக்கிக் கொண்டார். முற்றிலும் சேதமடைந்த வாகனத்திலிருந்து அவர்களை மீட்க வெயின்ஃபெல்டன் தீயணைப்பு துறையினர் போராட வேண்டியிருந்தது. அவசர சிகிச்சை பிரிவுகளிலிருந்து ஆரம்ப சிகிச்சை பெற்ற பிறகு பலத்த காயங்களோடு ரேகா அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றது. அதிர்ஷ்டவசமாக மற்ற ஓட்டுநர் காயமின்றி தப்பினார். விபத்தில் இரண்டு வாகனங்களும் கடுமையாக சேதம் கண்டன. அவை மொத்த இழப்பாக அறிவிக்கப்பட்டன. விபத்துக்கான சரியான காரணங்கள் குறித்து துர்கவ் கண்டோனல் போலீசார் தற்போது விசாரிக்கின்றனர். காயமடையாத ஓட்டுநரின் நிலை குறித்து தெளிவு பெற அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரி எடுக்க உத்தரவிட்டது. விபத்து காரணமாக பெர்க் அருகே குண்டர் ஷாவுசன் நோக்கி செல்லும் சாலை பல மணி நேரம் மூடப்பட வேண்டியிருந்தது. விபத்து நடந்த இடத்தை பாதுகாக்கவும் சுத்தம் செய்யவும் காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் பிற அவசர சேவைகள் நிறுத்தப்பட்டன.
சுவைஸ் மாகாணத்தில் உள்ள ஆல்டன்டோர்ஃப் நகரில் ஒரு சோகமான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு இளம் வீட்டு பூனை துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து இறந்துள்ளதாக கூறப்படுகிறது. புதன்கிழமை ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆல்டன்டோர்ஃபில் உள்ள டால்பஹ்ஸ்ட்ராசவில் ஒரு குடியிருப்பாளர் இறந்த விலங்கை கண்டுபிடித்தார். அவர் உடனடியாக பூனையின் உரிமையாளருக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் தங்கள் செல்ல பிராணியை காணவில்லை என்று புகார் கொடுத்தனர். பூனை எப்படி இறந்தது என்பதை கண்டறிய அவர்கள் விலங்கை ஒரு கால்நடை மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். அங்கு பூனையின் உடலில் ஒரு சன்னம் இருப்பதை கண்டுபிடித்தனர். அது துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்திருந்தது. பின்னர் உரிமையாளர்கள் சுவைஸ் கண்டோனல் போலீஸை தொடர்பு கொண்டு குற்றவியல் புகாரை பதிவு செய்தனர். போலீசார் விசாரணையை ஆரம்பித்தனர். விரைவில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு ஓய்வூதியதாரர் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டார். அவர் ஃப்ளோஃபர்ட் ஆயுதம் என்று அழைக்கப்படும் சிறிய அளவிலான ஆயுதத்தால் பூனையை சுட்டதாக கூறப்படுகிறது. சந்தேகிக்கப்படும் ஆயுதத்தை காவல்துறையினர் கைப்பற்ற முடிந்தது. மனிதன் ஏன் விலங்கை சுட்டுக் கொண்டதாக கூறப்படுவதற்கான சரியான காரணங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. மேலும் அவை இன்னும் விசாரிக்கப்படுகின்றன. விலங்குகள் நல சட்டத்தை மீறியதற்கான சாத்தியமான குற்றத்திற்கு அந்த மனிதன் இப்போது பதிலளிக்க வேண்டும். மேலும் குற்ற செயல்கள் செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரிக்கப்படுகிறது. விசாரணை முடியும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி என்று கருதப்படுவார். இந்த சம்பவம் சுற்றுப்புறத்திலும் அதற்கப்பாலும் குறிப்பாக விலங்கு பிரியர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சூரிச் மாகாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயது நபர் ஒருவர் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு குற்றங்களை செய்தமை தொடர்பாக விசாரிக்கப்பட்டு நீதிமன்றினால் அவருக்கு தண்டனை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. முதல் சம்பவம் சுவாய்ஸ் மாகாணத்தில் உள்ள ஒரு புகலிட விடுதியில் நிகழ்ந்தது. அந்த நபர் கட்டிடத்துக்குள் சட்டவிரோதமான முறையில் அறை எண் முப்பத்தி இரண்டுக்குள் உள்நுழைந்து சொத்துகளுக்கு சேதம் விளைவித்தார். சொத்துகளுக்கு ஏற்பட்ட சேதம் தோராயமாக ஆயிரம் பிராங்குகளாகும். பின்னர் இரவு ஒன்பது இருபது அளவில் யாரோ அவரை கண்டுபிடிக்கும் வரை அவர் சிறிது நேரம் அறையில் ஒளிந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அது போதாதென்று அதே மாதத்தில் ஸ்பார் கிளையிலும் ஒரு திருட்டு நடந்தது. அந்த நபர் மொத்தம் ஐம்பத்தி ஐந்து தசம் இரண்டு ஐந்து பிராங்குகள் மதிப்புள்ள பல மளிகை பொருட்களை எடுத்துக் கொண்டார். ஆனால் பொருளுக்கு மாத்திரமே பணம் செலுத்தினார். மீதமுள்ள பொருட்களை தனது பையில் வைத்துவிட்டு பணம் செலுத்தாமல் கடையை விட்டு வெளியேறினார். திருட்டை கவனித்த ஊழியர்கள் அவரை தடுத்து நிறுத்தினர். நாற்பத்தி ஒன்பது வயதான அவர் தற்போது இரண்டு குற்றங்களுக்காகவும் தண்டிக்கப்பட்டுள்ளார். அங்கீகரிக்கப்படாத நுழைவு மற்றும் புகலிட விடுதியில் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல் மற்றும் கடையில் திருடுதல் போன்ற குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டன. அவருக்கு நானூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. கூடுதலாக அவர் தோராயமாக ஆயிரத்து முன்னூற்று அறுபது சுவிஸ் பிராங்க் நடைமுறை செலவுகளையும் ஈடுகட்ட வேண்டும். கடையில் திருடுவது அல்லது அனுமதியின்றி வேறொருவரின் சொத்தில் நுழைவது போன்ற சிறிய குற்றங்கள் கூட விலை உயர்ந்தவை. அத்துடன் சட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த வழக்கு எடுத்து காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சம்பளம் அதிகரித்தது. கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி நாடு முழுவதும் சம்பளம் கடந்த ஆண்டு சராசரியாக ஒன்று தசம் எட்டு சதவீதம் உயர்ந்தது. பணவீக்கம் பூஜ்ஜியம் தசம் ஏழு சதவீதமாக இருப்பதால் பெரும்பாலான மக்கள் உண்மையில் தங்கள் பணத்தில் இன்னும் வாங்கும் சக்தியை அளித்தது. இது கடந்த இரண்டு ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது இது ஒரு சிறிய ஆனால் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை குறைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஊதியங்கள் ஒன்று தசம் ஏழு சதவீதம் அதிகரித்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது சதவீதம் மாத்திரமே அதிகரித்தன.
இது ஒரு பெரிய அதிகரிப்பு இல்லை என்றாலும் அதிகரித்து வரும் செலவுகளின் அழுத்தத்தை உணரும் பல குடும்பங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த இது போதுமானது. சம்பள உயர்வுகள் எல்லா இடங்களிலும் சமமாக இல்லை. சில துறைகள் மற்றவற்றை விட பெரிய அதிகரிப்பை கண்டன. சுகாதாரம், முதியோர் பராமரிப்பு மற்றும் சமூக சேவைகளில் பணிபுரிபவர்கள் மிகப்பெரிய அதிகரிப்பை கண்டனர். அவர்களின் ஊதியம் சுமார் மூன்று சதவீதம் அதிகரித்தது. பொது நிர்வாகம் மற்றும் காப்பீட்டுத் துறையும் நல்ல லாபத்தை கண்டது. சராசரியாக சம்பளம் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் அதிகரித்தது. பாலின ஊதியத்தை பொறுத்தவரை சிறிது முன்னேற்றம் காணப்பட்டது. அனைத்து தொழில்களிலும் பெண்களின் ஊதியம் இரண்டு தசம் ஆறு சதவீதம் உயர்ந்தது. அதே நேரத்தில் ஆண்களின் ஊதியம் ஒன்று தசம் இரண்டு சதவீதம் உயர்ந்தது. இது சம்பள இடைவெளியை நிரப்புவதற்கான ஒரு சிறிய படியாகும். இருப்பினும் இடைவெளியை நிரப்ப இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியுள்ளது. மொத்தத்தில் அதிகரிப்புகள் பெரிதாக இல்லாவிட்டாலும் சுவிட்சர்லாந்தில் உள்ள பல தொழிலாளர்கள் தங்கள் பைகளில் இன்னும் கொஞ்சம் அவர்களின் பட்ஜெட்டில் சேமிக்க முடிந்ததாகவே கருதப்படுகிறது. சுவைஸ் மாகாணத்தில் உள்ள வலேராவில் நடந்த ஒரு சம்பவம் நாற்பத்தி இரண்டு வயது நபருக்கு இப்போது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் அச்சுறுத்தல்களுக்காக அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டார். மேலும் ஒரு போலீஸ் நடவடிக்கையின் போது அவர் கட்டுப்பாட்டை முற்றிலுமாக இழந்து அதிகாரிகளை வன்முறையில் எதிர்த்தார். இந்த சம்பவம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு சனிக்கிழமை பிற்பகலில் நடந்தது. அந்த நபரின் தந்தை தனது மகன் அடுக்குமாடி குடியிருப்பில் வன்முறையில் ஈடுபட்டு மரப்பொருட்களை சேதப்படுத்தியதால் காவல்துறைக்கு அழைப்பு விடுத்தார். பின்னர் ஒரு ஆண் மற்றும் பெண் போலீஸ் அதிகாரிகள் அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்தனர். முதலில் அவர்களால் அந்த நாற்பத்தி இரண்டு வயது நபரை அமைதிப்படுத்த முடிந்தது. ஆனால் திடீரென்று மனநிலை மாறியது. தண்டனை உத்தரவின்படி அந்த நபர் காவல்துறை அதிகாரிகளை வன்முறையில் அவமதிக்க தொடங்கினார். அவர் தனது முழங்காலால் காவல்துறை பெண்ணின் உடலில் அடிப்பதாகவும் மிரட்டினார். அதிகாரிகள் அவரை தரையில் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் அப்போதும் அந்த நபர் எதிர்ப்பதை நிறுத்தவில்லை. அவர் காவல் பெண்ணை உதைத்து காவல் அதிகாரியின் தொடையில் பல முறை கடிக்க முயன்றார். குறிப்பாக அதிர்ச்சியூட்டும் விடயம் என்னவென்றால் அந்த நபர் காவல் அதிகாரிகளின் குடும்பத்தினரை, குழந்தைகள், வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் செல்ல பிராணிகளை கூட கொன்று விடுவதாக மிரட்டினார். இதன் விளைவாக அந்த நபர் இப்போது குற்றவாளி என கண்டறியப்பட்டார். அவர் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது சுவிஸ் பிராங்க் அபராதமும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது சுவிஸ் பிராங்க் நடைமுறை செலவுகளையும் செலுத்த வேண்டும். கூடுதலாக அவருக்கு தலா தொண்ணூறு பிராங்குகள் வீதம் அறுபது நாட்கள் தினசரி அபராதம் விதியானது. மொத்தமாக ஐயாயிரத்து நானூறு பிராங்குகள். அவசரகால பணியாளர்களுக்கு எதிரான வன்முறை சட்ட ரீதியான விளைவுகளை கொண்டுள்ளது என்பதையும் இந்த வழக்கு தெளிவாக காட்டுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-பிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு.
அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று பூஜ்ஜியம் எண்பத்தொன்று.
ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திங்கட்கிழமை பிற்பகல் கோமிஸ் வால்துக்கு அருகிலுள்ள ஹஸ்லிபூர்க் பகுதியில் ஒரு பாராகிளைடர் சம்பந்தப்பட்ட விபத்து ஏற்பட்டது. மதியம் ஒரு மணிக்கு பிறகு நாற்பது வயதுடைய ஒருவர் போக்மன்ஸ்திராசவில் புறப்படும் இடத்திலிருந்து தனது பயணத்தை தொடங்கினார். ஆனால் புறப்பட்ட சில நிமிடங்களில் அது திடீரென உயரத்தை இழந்து விபத்துக்குள்ளானது. மோதியதில் அந்த நபர் முதலில் பாறை பகுதியில் மோதி பின்னர் முள்வேலியில் மோதினார். இதனால் அவர் காயங்களுக்குள்ளானார். அவசர வானூர்தி சேவையான ரேகா மூலம் அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டது. விபத்துக்கு என்ன காரணம் என்பது தற்போது தெளிவாக இல்லை. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை ஆல்பைன் பணிக்குழுவின் நிபுணர்களோடு இணைந்து அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் மத்திய வழக்கறிஞர் அலுவலகத்துடன் நெருக்கமான ஒத்துழைப்போடு விசாரணையை தொடங்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு, பைலட் பிழை அல்லது வேறு சூழ்நிலைகள் விபத்துக்கு வழிவகுத்திருக்குமா என்பதை அதிகாரிகள் இப்போது தெளிவுபடுத்தி வருகின்றனர். அனுபவம் வாய்ந்த பாராகிளைடர் விமானிகள் கூட புறப்படும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் மீண்டும் காட்டுகிறது. ஏனெனில் புறப்பட்ட சில மீட்டர்களுக்கு பிறகு ஆபத்தான சூழ்நிலைகள் ஏற்படலாம். சனிக்கிழமை காலை லுசர்னுக்கு அருகில் உள்ள ஏ இரண்டு மோட்டார் பாதையில் ஓட்டுநர்கள் ஒரு அசாதாரண காட்சியை கண்டனர். காலை எட்டு மணி அளவில் ஒரு மஞ்சள் சுவிஸ் போஸ்ட் மோட்டார் வண்டி நெடுஞ்சாலையில் மணிக்கு சுமார் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக பயணித்தது. உண்மையில் சுவிட்சர்லாந்து நெடுஞ்சாலைகளில் குறைந்தபட்ச சட்ட வேக வரம்பான எண்பது கிலோமீட்டர் பெர் மணியை விட அது மிக குறைவாகும். உண்மையில் நெடுஞ்சாலைகளில் சுவிஸ் போஸ்ட் மோட்டார் வண்டிகள் ஓடுவதில்லை. கிரைன்ஸை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான மாசி அந்த காட்சியை கண்டு வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் இருந்ததாக குறிப்பிடுகிறார். இதனை அவர் காணொலியாகவும் எடுக்க ஆரம்பித்தார். ஒருவேளை ஓட்டுநரிடம் ஒரு எக்ஸ்பிரஸ் கடிதம் இருந்திருக்கலாம், அதை கடந்து செல்ல வேண்டியிருந்தது என்று அவர் நகைச்சுவையாக கூறினார். லுசர்ன் நுழைவாயிலுக்கு பிறகு எம்என் புரூக் நோக்கி செல்லும் வலதுபுற பாதையில் மோட்டார் வண்டி செல்வதை கண்டார். சாலையில் உள்ள மற்ற எல்லா வாகனங்களும் முந்தி சென்றன. நேரில் கண்ட சாட்சிகளின் கூற்றின்படி மோட்டார் வண்டி வெளியேறுவதற்கு முன்பு ஒரு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் மோட்டார் பாதையில் இருந்தது. இவ்வளவு மெதுவாக நகரும் தபால் வாகனம் அது சொந்தமில்லாத ஒரு சாலையில் இருப்பதைக் கண்டு கவலைப்பட்ட ஓட்டுநர்கள் ஆச்சரியப்பட்டனர். நான் இதற்கு முன்பு நெடுஞ்சாலையில் ஒரு தபால் மோட்டார் வண்டியை பார்த்ததில்லை, அது அனுமதிக்கப்பட்டதாக நான் நினைக்கவில்லை என்று மாசி மேலும் கூறினார். சுவிஸ் போஸ்ட் பின்னர் சம்பவத்தை உறுதிப்படுத்தியது. ஓட்டுநர் தவறான திருப்பத்தை எடுத்து ஜிபிஎஸ் வழிசெலுத்தல் பிழை காரணமாக தவறுதலாக நெடுஞ்சாலையில் வந்துவிட்டதாக ஒரு செய்தி தொடர்பாளர் விளக்கினார். வாகனம் ஏற்கனவே மோட்டார் பாதையில் நுழைந்த பின்னரே தவறு கவனிக்கப்பட்டது. ஆனால் ஓட்டுநர் உடனடியாக தங்கள் மேற்பார்வையாளர்களுக்கு தெரிவித்தார் என்று நிறுவனம் கருதுகிறது. இந்த சம்பவம் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வழக்கு என்றும் ஓட்டுநர் நெடுஞ்சாலையில் இருக்க விரும்பவில்லை என்றும் சுவிஸ் போஸ்ட் வலியுறுத்தியது. இந்த விடயம் உள்நாட்டில் கவனிக்கப்பட்டது. மேலும் எந்த விபத்து நடக்கவில்லை என்பதில் நிறுவனம் நிம்மதி தெரிவித்தது. இதைவிட தீவிரமான எதுவும் நடக்கவில்லை என்பதற்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம், தவறுக்கு வருந்துகிறோம் என்று செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்தார். ஜெனீவா மற்றும் வாட் எல்லையில் ஒரு பெரிய சுற்றுச்சூழல் சர்ச்சை வெடித்து வருகிறது. ஆயிரக்கணக்கான குடியிருப்பாளர்களும் உள்ளூர் அரசியல்வாதிகளும் வெர்சோய்க்ஸ் நதியின் கரையில் ஒரு பெரிய குப்பை கிடங்கை கட்டும் திட்டத்தை எதிர்க்க ஒன்றிணைகின்றனர். முன்மொழியப்பட்ட குப்பை கிடங்கு எழுபது கால்பந்து மைதானங்கள் தோராயமாக ஐம்பது ஹெக்டேயர் பரப்பளவை உள்ளடக்கும். மேலும் பிரெஞ்சு எல்லையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாவனஸ் டெஸ் பாய்ஸ் மற்றும் சாவனஸ் டி போகிஸ் ஆகிய கம்யூன்களுக்கு இடையில் அமைந்திருக்கும். இந்த திட்டத்தை விமர்சிப்பவர்கள் சுற்றுச்சூழல் அபாயங்கள் குறித்து கடுமையான கவலைகளை எழுப்புகின்றனர்.
குறிப்பாக வேர்சோய்க்ஸ் நதி உள்ளூர் நீர் விநியோகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நதி சுற்றியுள்ள சுவிஸ் சமூகங்களுக்கும் பிரான்சில் அருகில் உள்ள பகுதிகளுக்கும் குடிநீரை வழங்குகிறது. இவ்வளவு முக்கியமான நீர் ஆதாரத்துக்கு அருகில் ஒரு குப்பை கிடங்கு வைப்பது ஆபத்தானது மற்றும் பொறுப்பற்றது என்று பலர் வாதிடுகின்றனர். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பொதுமக்களின் கருத்தை விரைவாக திரட்டியுள்ளனர். இதுவரை இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் இந்த திட்டத்தை கைவிடக் கோரி ஒரு மனுவில் கையெழுத்திட்டனர். அவர்களில் சுவிட்சர்லாந்து மற்றும் அண்டை நாடான பிரான்சை சேர்ந்த பலர் கவலை கொண்டுள்ளனர். அங்கு குப்பை கிடங்கும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். உள்ளூர் அரசியல் பிரமுகர்களும் இது குறித்து பேசுகின்றனர். எல்லைக்கு அப்பால் உள்ள ஒரு பிரெஞ்சு நகரமான டிவான் லெஸ் பெயின்ஸின் மேயர் இந்த சூழ்நிலையில் மிகுந்த ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். எல்லை தாண்டிய விளைவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் தனது நகராட்சி வளர்ச்சியை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறினார். குப்பை கிடங்கை எதிர்ப்பவர்கள் திட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு கண்டோனல் மற்றும் கூட்டாட்சி அதிகாரிகளிடம் அழைப்பு விடுக்கின்றனர். இயற்கை வளங்களையோ அல்லது பொது சுகாதாரத்தையோ ஆபத்தில் ஆழ்த்தாத கழிவு மேலாண்மைக்கு பாதுகாப்பான நிலையான மாற்று வழிகள் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். இன்னும் இறுதி முடிவெடுக்கப்படவில்லை. ஆனால் எதிர்ப்புகள் அதிகரித்து வருவதாலும் அதிகமான அதிகாரிகள் தங்கள் எதிர்ப்பை குரல் கொடுப்பதாலும் அழுத்தம் அதிகரிக்கிறது. குப்பை கிடங்கின் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே உள்ளது. ஆனால் இப்போதைக்கு எதிர்ப்பு வலுவடைந்து வருகிறது. ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அதிகாலையில் சொலத்தோன் மாகாணத்தில் உள்ள சுச்வில்லில் உள்ள லுசன்ஸ்திராசவில் உள்ள ஒரு பெட்ரோல் நிலைய கடையில் திருட்டு சம்பவம் நிகழ்ந்தது. சம்பவத்துக்கு பின்னர் ஒரு சந்தேக நபர் சிறிது நேரத்திலேயே பிடிபட்டார். சொலத்தோன் மாகாண காவல்துறையின் கூற்றின்படி ஆரம்பத்தில் தெரியாத நபர் அல்லது குழுவால் இந்த திருட்டு சம்பவம் நடந்துள்ளது. பெட்ரோல் நிலையத்தில் சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டை கண்ட ஒருவர் உடனடியாக அவசர எண் மூலம் காவல்துறையை தொடர்பு கொண்டார். காவல்துறை ரோந்து படையினர் விரைவாக பதிலளித்து அப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கையை தொடங்கினார். இதன் விளைவாக சம்பவ இடத்துக்கு அருகில் நாற்பத்தி ஆறு வயது சுவிஸ் நபர் ஒருவர் கைதானார். அவரை கைது செய்த வேளை திருட்டு சம்பவத்தின் போது திருடப்பட்டதாக நம்பப்படும் திருடப்பட்ட பொருட்களை அதிகாரிகள் மீட்டனர். நடந்து வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக விசாரணைக்கென அந்த நபர் காவலில் எடுக்கப்பட்டார். அவர் தனியாக செயற்பட்டாரா அல்லது அவருக்கு உடந்தையாக யாராவது இருந்தாரா என்பதை கண்டறியவும் மீட்கப்பட்ட பொருட்களின் தோற்றத்தை உறுதிப்படுத்தவும் அதிகாரிகள் தற்போது பணியாற்றுகின்றனர். பொதுமக்கள் விழிப்போடு இருக்கவும் சந்தேகத்துக்கிடமான நடத்தைகள் ஏதேனும் இருந்தால் உடனடியாக பகல் அல்லது இரவு அவசர எண்ணான ஒன்று ஒன்று ஏழை அழைத்து புகார் அளிக்கவும் காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. அருகில் இருப்பவர்களிடமிருந்து வரும் விரைவான எதிர்வினைகள் பெரும்பாலும் குற்றங்களை தடுப்பதில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.